சண்முகம் சுப்பையா இவர் வந்து ஒரு டாக்டர். நீ டாக்டர் அப்படின்ட்டு மிஸ்கினுடைய படத்தில் ஒரு டைலாக் வரும். நீ டாக்டர், ஒரு பைத்தியக்காரன் சொல்லுவாங்க.
நீ டாக்டர், நீ டாக்டர், நீ டாக்டர், நீ டாக்டர், நீ டாக்டர்.
அந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரன் கூட இவரை வந்து இப்போ இந்த புறம்போக்கை பார்த்தா காரி துப்புவான் அப்படின்றது தான் இவன் மூஞ்ச பார்க்கும்போது எனக்கு தோணுது. இவன் வந்து இந்த ஆள், இவனை வந்து இவர் அவருன்னு சொல்கிறதுக்கே எனக்கு கேவலமாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ராயப்பேட்டா இதில் வந்து புற்றுநோய் பிரிவில் வந்து ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டோ ஏதோ சர்ஜரி டிபார்ட்மெண்ட்டில் ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் அந்த லெவலில் ஒரு போஸ்டிங்கில் இருக்கிற ஆள். ஆனால் இவன் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு காம வெறியன், நம்ம அஜித் வெறியன் விஜய் வெறியன்ற மாதிரி இவன் வந்து ஒரு காம வெறியன், ஒரு கேவலமான ஒரு ஈனப்பிறவி. இவன் ஏன் நான் இப்படி பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நர்ஸை வந்து கட்டி பிடிச்சினுக்கிறான் பாருங்க. இப்போ தான் இந்த வருஷம் 1வது மாதம் நடந்திருக்கு இந்த இது, அந்த டேட் வந்து தெரியுது. தந்தி டிவிக்கு வந்து இந்த வீடியோ வந்து அனுப்பிச்சிருக்காங்க யாரோ ஒரு பென் டிரைவில் போட்டு. இந்த மாதிரி மனுஷனெல்லாம் என்னதாங்க சொல்கிறது, அது இவ்வளோ நாள் ஏன் ஆச்சுன்னு தெரியல. இது 1வது மாதம் எடுத்திருக்காங்க, ஆனால் அது இவ்வளோ நாள் ஏன் ஆச்சுன்னு தெரியல. ஒருவேளை இவர் ஏதாவது பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக வீடியோ எடுத்து வச்சிருந்துட்டு இவர் ஏதாவது காசு கொடுக்கலன்னு உடனே இதை அமுச்சு வச்சிட்டாங்களோ, இல்லை அந்த மாதிரி ஏதாவது இருக்குமான்னு தெரியல. எப்படி இருந்தாலும் இவன் பண்ணது தப்பு தான். ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மேலே இருக்க அந்த நம்பிக்கையே வந்து மக்களுக்கு சாதாரணமாகவே குறைஞ்சின்னு இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வேலை செய்கிறாங்களாப்பா அப்படின்னும் போது வயசு பொண்ணு இல்லை ஒரு கொஞ்சம் லேடிஸ் எல்லாம் வந்து எப்படி ஆஸ்பத்திரிக்கு போவாங்க? ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் மோசமான இடம். ஒரு சில டாக்டருங்க வந்து மோசமாக பிஹேவ் பண்ணுவானுங்க அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாருங்கள், அவர் அப்படியே வந்து டைட்டானிக் ரேஞ்சுக்கு அவர் வந்து கை காட்டுறாரு. அந்த அம்மாவை வந்து கட்டிப்பிடிக்கிறாங்க. அந்த அம்மாவையும் உதைக்கணும், இவரையும் உதைக்கணும். என்ன பண்ணுறது, அம்மா உதச்சா நம்ம ஊரில் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இவரை தான் உதைக்கணும். இவரை உதைக்கிறதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்க கவர்மெண்ட்டுன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இவன் வந்து இவன் பேரில் வேறு ஒரு கேஸ் கூட இருக்கான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இவர் தங்கியிருக்க ஃப்ளாட்டில் வேறு ஒரு வயசான அம்மா, அவங்களுக்கும் இவருக்கும் ஏதோ சண்டை போல இருக்குது. அதனால் வந்து ராத்திரி ஏதோ சரக்கு அடிச்சுட்டு ஏதோ இவர் வந்து ஸ்டெப் ஏறி மேலே போகிறார் போல வீட்டுக்கு. போகும்போது அந்த அம்மாவுடைய வீட்டு வாசலில் போய் ஒன்று கடிச்சிடும். சரக்கு அடிச்சுட்டு தான் போயிருப்பான். ஏன்னா சிசிடிவி கேமரா இருக்குதுன்னு கூட அவனுக்கு ஒரு இது இல்லை, நினப்பில்லை. அவ்வளோ கூட ஒரு கான்சியஸ்னஸ் இல்லாத ஒரு ஆள். இவர் வந்து ஏபிவிபியில் ஏதோ பெரிய ஆளாம். அப்புறம் வந்து Shanmugam Subbaiah professor, head of department, Kilpauk medical college, surgical ஆங்காலஜியில் வந்து கீழ்ப்பாக்கு மெடிக்கல் காலேஜில் ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டு, இதில் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல்லையும் ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட்டு. இவன் கீழே வந்து எவ்வளோ லேடி டாக்டர்ஸு, சின்ன பொண்ணுங்க எல்லாம் வந்து ட்ரைனிங்கெல்லாம் வருவாங்க. எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோ, இந்த ஒரு எக்ஸ்போஷரை பார்க்கும்போது எனக்கு வந்து கேட்க தோணுது. இவனெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, மூஞ்சை வந்து பிடிச்சி அப்படியே ரோட்டில் தேக்கணும், இல்லை மூஞ்சி இல்லைன்னா வேறு எதையாவது பிடிச்சி ரோட்டில் தேக்கணும். சவுதியெல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணி விட்றணும். பண்ணி விட்டுட்டு நீ சர்ஜரி பண்ணுற ஆள் தானேப்பா, உனக்கே ஒரு சர்ஜரி பண்ணுறேன்ட்டு ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணி விட்டு கட்சியில் மூத்திர பேக்கோட சுற்றுற நாயன்ட்டு விட்டுறணும். என்ன ஒரு ஜென்மம். சே ஏ பூச்செண்டு வாங்குறதும் இது வாங்குறதும் அப்படியே வந்து மக்கள் முன்னாடி வரும்போது அவ்வளோ நல்லவன், அவ்வளோ ஒரு டீசெண்டான ஆள். அவர் அப்படியே டாக்டர், அவர் கடவுள், ஹே நீ டாக்டர் அப்படின்ற அந்த டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வருது. டேய் நீ டாக்டராடா நீ, டேய் அசிங்கம் பிடிச்சவனே. இப்படி ஒரு வீடியோ ஏபிவிபிக்காரங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏபிவிபியில் இவர் ஏதோ மெம்பரெல்லாம் வேறு இருந்துக்கிறாரு. அவங்க வந்து இவரை சும்மா விடுவாங்களா, இந்த நாயை சும்மா விடுவாங்களான்னு தெரியல. சும்மா விட்டாங்கன்னா அவங்களையும் கேள்வி கேட்பாங்க. பிஜேபி ஏபிவிபிக்கே இது வந்து ஒரு கேவலமான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து அவங்களுடைய இதில் மெம்பர்ஷிப் எல்லாம் இருந்திருக்காரு. ஏதோ இதில் கூட்டத்திலலாம் பேசுகிறாரு, ஏதோ பயங்கரமான மேட்டர்லாம் பண்ணிக்கிறாரு அவர். அவர் பண்ணுற மேட்ரு தான் அதை பார்க்குறீங்களே. ஐயையோ கடவுளை, இப்படி ஒரு ஜென்மம் அப்படின்னாடா உனக்கு காமவெறி ஏன்டா? மனுஷனா நீ? இல்லை கேட்குறேன், மனுஷ ஜென்மமா? கொஞ்சமாவது உனக்கும் நாய்க்கும் என்னடா வித்தியாசம்? நாய் வந்து ரோட்டில் பண்ணுதுன்னா நீ ரோட்டில் பண்ணல, அது ஒன்று தான் வித்தியாசன்ற போல இருக்குது. ஷெக், ஆனால் போய் செத்து தொலையாண்டா நீ எல்லாம். ஏன்டா ஏன்டா பூமிக்கு பாரமாக இந்த இதில் இருக்கிறீங்க இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம்? ஆனால் அந்த வீடியோ எடுத்தவங்கள வந்து உண்மையிலேயே பாராட்டணும். அவங்க எந்த காரணத்துக்காக எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. அவங்க ஏதோ சினிமிசம் பண்ணுறது தான் வீடியோ எடுத்திருக்காங்க. ஏன்னா 1வது மாதம் எடுத்த வீடியோ இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்குதுன்னும் போது அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் வெளியே வரும் இந்த மேட்டரோட.